கருவேப்பிலையை வந்து யாரும் மதிக்கிறதே இல்லை கடையில் எல்லாம் போட்டீங்கன்னா காய்கறி நல்லா வாங்கினான்னா ஒரு கொப்பளவுக்கு உடைச்சி ஃப்ரீயாக கொடுக்குறான் போகும்போது கருவேப்பிலையை வச்சுக்கோங்க சார் நீங்க தான் நூற்றம்பது ரூபாய் இரநூறுவாய்க்கு வாங்கிருக்கீங்களே நான் சத்தம் போடுவேன் ஏன் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க ஏன்னா மாளுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தா அது மேலே மதிப்பே இருக்காது கருவேப்பிள்ளைய இலினாய்ஸ் பல்கலைக்கழகம் சிக்காகோவில் இருக்கக்கூடிய இலினாய்ஸ் பல்கலைக்கழகம்

அதுதான் உள்ளே இருக்கல எதுக்கு ஓரமா இலையில் ஓரமா ஏன் தின்னா செத்தா போயிடுவேன் கருவேப்பிலை தூக்கி ஓரமாக அப்படிங்கிறது மிளக தூக்கி பொறிக்கி ஓரமா வைக்கிறது மிளகு தான் காரம் சேர்ந்துருச்சு அது எனக்கு வராது எனக்கு விற்கல் வரும் அப்படின்னு தூக்கி ஓரமாக வைப்பாங்க கருவேப்பிலை மிளகெல்லாம் நம்ம ஆயுசுக்கும் பல்வேறு உடல்நலத்துக்கு நமக்கு பொது நமக்கு வந்து ஒரு ஊட்டம் கொடுக்கக்கூடிய பொருள்